ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஜூலை மாதம் பதிமூணாம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய மாற்றங்களை பற்றியும் நிறைய கிரகங்களுடைய பெயர்ச்சிகளை பற்றியும் தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. ஸோ அந்த வரிசையில் இப்போது நம்ம கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை பதிமூணுக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மிகப்பெரிய மாற்றங்களை பற்றி தான் பார்க்க இருக்கோம். கண்டிப்பாக கும்பராசி நேயர்களுக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. குறிப்பாக உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தராவது கும்பராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோவை எப்போதுமே வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு மாற்றம் பெறக்கூடிய கிரகங்களில் முக்கியமான கிரகம் அப்படின்னா சனி பகவான் தாங்க. சனி பகவான் கும்பராசி நேயர்களுக்கு பாதச்சனியாக வந்து இருக்கார். இந்த காலகட்டங்களில் இவர் வக்ரகதியை வந்து அடைய போகிறாரு. ஸோ ஒரு கிரகம் வக்ர நிலையை அடையுது அப்படின்னா அது பார்த்திங்கன்னா எதிர்மறையான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ கும்பராசி நேயர்களுக்கு இப்போ சனி பகவான் ஒரு பாசிட்டிவான பலன்களை கொடுக்கக்கூடிய நிலையில் இருந்துட்டு இருந்தார் அப்படின்னா அவங்களுக்கு இப்போ எதிர்மறையான பலன்கள் கிடைக்கும். அதே ஒரு வேளை எதிர்மறையான பலன்களை தான் கொடுத்துட்ருக்காரு அப்படின்னா இப்போ ஒரு வந்து பாசிட்டிவாக இருக்கும். இந்த வக்ர காலங்கள் அப்படிங்கும் பொழுது பின்னோக்கி நகரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சனி பகவான் இப்போ வக்ரம் வந்து அடையிறாரு. இவரை தொடர்ந்து புதன் பகவானும் ஜூலை பதினெட்டுக்கு அப்புறமா வக்ரம் பெறாரு. ஸோ ஒரு சில கிரகங்களுடைய வக்ர நிலைகள் ஏற்படுறதுனால இந்த ஜூலை மாதத்தில் மீதம் இருக்கக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இந்த காலகட்டங்களில் சனி பகவான் பார்த்தீங்கன்னா வக்ரம் பெறக்கூடிய நாட்கள்லாம் நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் வக்ரமாக இருக்க போகிறாரு. இந்த நிலையில் கும்பராசி நேயர்கள் எப்படியெல்லாம் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அனுபவிக்க போகிறீங்க அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன் பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பம் ராசி ராசி மண்டலத்தில் பதினோராவதாக இருக்கக்கூடியது. இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தினுடைய மிச்சம் இருக்கக்கூடிய நாட்கள் பார்த்திங்கன்னா ஒரு சாதகமான பலன்களை தரக்கூடிய வகையில் தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுடைய முடிவுகள் சராசரியை விட சிறந்த அளவுலேயே இருக்கும். அதனால் பெரும்பாலும் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. இந்த மாதத்தினுடைய முதல் பகுதியிலே சூரியன் உங்களுக்கு ஐந்தாவது வீட்டில் வந்து பயிற்சியாகி இருப்பார். ஸோ ஐந்தாவது வீட்டில் சூரியனுடைய பயிற்சி இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லது கிடையாது தான். ஆனாலுமே கூட பண்டைய கால ஜாதகத்தின்படி பார்த்தோம்னா ஐந்தாவது வீடு அப்படிங்கிறது சூரியனுடைய சொந்த வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போது இந்த சூரியன் உங்களுடைய ராசிக்கு சராசரியான நிலையில தான் வந்து இருக்க போகிறாரு. சராசரியான முடிவுகளை தான் வந்து தருவார். அதே சூரியன் இந்த மாதத்தினுடைய இரண்டாம் பாதி அப்படி பார்த்தீங்கன்னா ஜூலை பதினஞ்சுக்கு அப்புறமா இரண்டாம் பகுதியில் உங்களுக்கு ஆறாவது வீட்டுக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார்.
ஸோ இந்த சூரியனை எடுத்துக்கிட்டிங்கன்னா முப்பது நாட்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய கிரகம். அப்போது இந்த ரெண்டாம் பாதி ஜூலை பதினஞ்சு பதினாறுக்கு அப்புறமா இவர் வந்து கண்டிப்பாக மாறிடுவார். ஆறாவது இடத்துக்கு போகக்கூடிய அந்த நேரத்தில் ஒரு சில மாற்றங்கள் உங்களுக்கு வந்து உருவாகலாம். அடுத்ததாக செவ்வாயோடைய பெயர்ச்சி. செவ்வாய் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்குமே ஏழாவது வீட்டில் தான் வந்து இருக்க போகிறாரு. ஸோ ஏழாவது வீட்டிலேயே இருந்து உங்களுக்கு சூழ்நிலைகளை வந்து சாதகமாக்கி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் வந்து எதுவுமே இல்லை. ஸோ சாதகமான சூழ்நிலைகள் இல்லை அப்படிங்கிறதுக்காக கவலைப்படாதீங்க. ஏன்னா செவ்வாயும் வந்து இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து பயிற்சி ஆயிடுவார். அதுக்கப்புறமா செவ்வாய் எட்டாவது வீட்டுக்கு வந்து போயிடுவார். ஸோ எட்டாவது வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா சூழ்நிலைகளை வந்து அவர் கண்டிப்பாக மாற்றி கொடுப்பார். அதே போல தான் அந்த எட்டாவது வீட்டுக்கு போகிற செவ்வாய் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அதுவுமே சாதகமாக இல்லை தான். இதிலிருந்து கும்பராசி நேயர்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டங்களில் இந்த மாதத்தில் செவ்வாயை வைத்து நீங்கள் எதையும் எதிர்பார்க்கக்கூடாது. செவ்வாய் பகவான்கிட்ட இருந்து நீங்கள் எதுவும் வந்து எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா அவர் எதுவும் செய்யறதுக்கு ரெடியாக இல்லை. இப்போது இப்போதைக்கு அவர் வந்து உங்ககிட்ட வந்து பாதகமான பலன்களை தான் வந்து கொடுக்குறாரு. அடுத்ததாக புதனுடைய பெயர்ச்சி. இந்த புதன் பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ஆறாவது வீட்டில் வந்து இருக்கும் புதன். இது உங்களுக்கு சாதகமான பலன்களை கண்டிப்பாக வந்து கொடுக்கும். ஆறாவது வீட்டில் இருக்கக்கூடிய புதன் இப்போ உங்களுக்கு நல்லா தான் இருக்கிறாரு. ஆனால் இவரே ஜூலை பதினெட்டுக்கு அப்புறமா வக்ர நிலைக்கு வந்து மாற போகிறாரு. ஸோ இந்த புதன் வக்ர நிலையில் மாறக்கூடிய அந்த காலகட்டம் ஜூலை மாதத்தில் புதனுடைய பயிற்சியிலிருந்து சாதகமான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அப்போ உங்களுக்கு அடுத்தபடியாக குருவினுடைய பயிற்சி பார்த்திங்கன்னா அஞ்சாவது வீட்டில் இருக்குது. ஸோ இந்த குரு ராகுவினுடைய நட்சத்திரத்தில் இருந்து இருக்குது. ஸோ குரு அதிக அளவில் சாதகமான பலன்களை தான் உங்களுக்கு தர விரும்புகிறாரு. ஆனாலுமே கூட சின்ன சின்ன தடைகள் அப்படிங்கிறது ஏற்பட்டுகிட்டே இருக்கும். ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாருன்னா அதை டக்குன்னு செஞ்சிட மாட்டார். அதுக்கு நடுவில் நிறைய தடைகளை வந்து கொடுப்பார். இந்த தடைகளை எல்லாம் தாண்டிய பிறகு தான் குரு உங்களுக்கு வந்து அனுகூலத்தை வந்து கொடுப்பார். ஸோ இப்போ நீங்கள் யாரையாவது ஒருத்தரை பார்க்கணும், மிகப்பெரிய ஆள் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு வந்து அவரை பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிடும். ஆனால் அவரை போய் நீங்கள் அந்த பார்க்கக்கூடிய நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு இடையில நிறைய பிரச்சனைகளை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு தாமதப்படுத்தி தான் வந்து கொடுப்பார். ஆனால் கொடுப்பார், எப்படி கொடுப்பாரு? கொஞ்சம் வந்து டிலே பண்ணி தான் கொடுப்பார். அது ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி வரைக்குமே சுக்கிரனுடைய பயிற்சி பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு நாலாவது வீட்டில் வந்து இருக்க போகுது. ஸோ இந்த சுக்கிரன் அதுக்கு அப்புறமா உங்களுக்கு அஞ்சாவது வீட்டுக்கு வந்து போக போகிறாரு. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு சாதகமான பலன்களை தான் தரப்போகிறாரு. பொதுவாகவே சுக்கிரன் அப்படின்றவர் குருவுக்கு அடுத்து பார்க்கக்கூடிய சுபகிரகம். குரு பகவான் எப்படி உங்களுக்கு தடைகளை தாண்டி வந்து பலன்களை கொடுக்க இருக்கிறாரோ அதே போல தான் சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கிறாரு. பெரும்பாலும் இந்த காலகட்டங்களில் கும்பராசி நேயர்கள் ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை வந்து பார்ப்பீங்க. அடுத்ததாக சனியினுடைய பயிற்சி. இந்த சனி பயிற்சி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது வீட்டில் வந்து நடக்க போகுது.
ரெண்டாவது வீட்டில் சனி இருக்கும் பொழுது உங்களுக்கு இது வந்து நல்லதா அப்படின்னா கண்டிப்பாக நல்லது கிடையாது. அதே போல் ராகுவினுடைய பெயர்ச்சி முதல் வீட்டில் இருக்குது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலவீனமாக தான் இருக்குது. ஆனால் குருவினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க, அது வந்து உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு எடுத்துக்கலாம். ராகு ஒரு சில நேரங்களில் நல்ல விஷயங்களை உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கொடுப்பார். இப்போ கடைசியாக நம்ம பார்க்கக்கூடிய கிரகம் எதுன்னா கேது தான். இந்த கேது பகவான் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் பெயர்ச்சி ஆக போகிறார். கேதுவினுடைய பெயர்ச்சி பார்த்திங்கன்னா ஏழாவது வீட்டில் வந்து ஆக போகுது. ஸோ கேதுக்கிட்ட இருந்து நீங்கள் எதுவுமே வந்து எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இந்த மாதம் பெரும்பாலான கிரகங்கள் பார்த்திங்கன்னா கும்பராசி நேயர்களே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. இருந்தாலும் சனி, செவ்வாய், ராகு, கேது இந்த நான்கு கிரகங்கள் தான் உங்களுக்கு வந்து சாதகமாக வந்து பலன்களை வந்து கொடுக்க முடியாத ஒரு இடத்துல இருக்குது. ஸோ இந்த ஒரு நிலைகளில் இந்த காலகட்டங்களில் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சற்று ஏற்ற இறக்கமாக கூட நடக்கலாம். எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. வேலை செய்கிறவங்க, வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்க, நீங்கள் எல்லாருமே வந்து ஒரு நல்ல பலன்களை வந்து பார்க்கணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி தான் இருக்கும். வேலை செய்யக்கூடியவங்க வியாபாரம் செய்யக்கூடியவங்களை விட சிறப்பாகவே வந்து இருப்பீங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கல்வியில் ஒரு சிறந்த முடிவுகளை வந்து பெற முடியும். எப்படியாவது படிக்கணும், ஏதாவது ஒன்று சாதிக்கணும் அப்படின்ற மாதிரி கும்பராசி நேயர்களுக்கு படிப்பில் ஆர்வம் இப்போ அதிகமாகவே இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்கு உபயோகமான பொருட்களை நீங்கள் வாங்குறதுக்கான சான்ஸ் நிறைய இருக்குது. ஆடம்பரமான பொருட்களை வாங்குறதுல இல்லைன்னா பெறுவதிலையும் இந்த டைம் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. ஸோ இதனால் ஒரு சில செலவுகளை வந்து ஏற்படுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஆடம்பர செலவுகளை வந்து தவிர்க்க பாருங்கள். இந்த ஆடம்பர செலவு மட்டும்தான் உங்களை மிகப்பெரிய அளவில் சிக்கல்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. இதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும், அடுத்தது எல்லாமே வந்து சிறப்பாகவே நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கிறதுக்கு ஒரு சில விஷயங்களானது பயன்பட போகுது. அதாவது நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய ஆடம்பர பொருட்களாக இருக்கட்டும், இதுதான் உங்களுக்கு இப்போ வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். திருமண விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் அலட்சியம் அப்படின்றது இருக்கவே கூடாதுங்க. ஸோ எதுலேயும் வந்து உஷாராக இருந்துக்கிறது நல்லது. நிதி விஷயங்களும் அப்படி தான், அதிக அளவில் சாதகமான முடிவுகளை தான் உங்களுக்கு வந்து கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ நிதி ரீதியாகவும் உங்களுக்கு பெருசாக பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஆனாலுமே இந்த மாதம் ஆரோக்கியத்தில் நீங்கள் முழுமையான அக்கறை வந்து காட்டுறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஏன்னா ஆரோக்கியம் வந்து ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டங்களில் எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்க இருக்குது, என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த மாதத்தை நீங்கள் எளிமையாக கடந்து வர்றதுக்கு உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் அனுமன் கோவிலுக்கு வந்து போங்க. இல்லைன்னா அனுமன் சாலிசாவை வந்து நீங்கள் பாராயணம் செய்யுங்க. இல்லைன்னா அதை வந்து போட்டு கேளுங்க. இந்த மாதிரி அனுமன் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் செய்கிறது ரொம்ப நல்லது. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அனுமன் கோவில்களில் ஏதாவது பிரசாதம் கூட கொடுக்கலாம். ஸோ யாருக்காவது ஏதாவது தானம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அது அனுமன் கோவிலில் இருந்து செய்கிற மாதிரி பாருங்கள். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லதாக தான் நடக்க போகுது. இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது.
ஜூலை மாதத்தில் நிகழக்கூடிய மிகப்பெரிய முக்கிய கிரகங்களுடைய மாற்றங்களானது என்னென்ன வகையில் உங்களுக்கு சாதகத்தை கொடுக்குது அப்படின்றதெல்லாம் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இப்போ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் ஒவ்வொன்றுமே ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் எல்லாராலையும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் மட்டுமே வந்து கொடுக்கப்பட்டுருக்கு. கண்டிப்பாக அதையும் வந்து செய்து பயன்பெறுங்க. ஸோ கிரகநிலைகளுடைய பாதகங்கள் குறைவதற்கு இது போல் செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகள் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணி பாருங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.